நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural இரண்டாம் பாகம் நூற்றி எழுபதாம் பகுதி. புராணம் ஒன்றே பலவாக. ஒரே பரமாத்மாதான் பல தேவதா மூர்த்திகளாகி இருக்கிறார். ஒவ்வொருத்தனுக்கு ஒவ்வொரு மூர்த்தியிடம் அலாதி பிடிமானம் உண்டாகிறது. அவனவனுக்கும் அந்த பிடிப்பையே உறுதிப்படுத்தி கொடுப்பதற்காக பரமாத்மா தம் ஸ்வரூபத்தில் ஒன்றை இன்னொன்றிடம் ஒரு சமயத்தில் குறைத்து கொள்கிறார். தஞ்சாவூர் சீமையிலேயே எடுத்துக்கொண்டால் திருக்கண்டியூரில் பரமசிவனை மகாவிஷ்ணுவுக்கு முன்னால் குறைத்து காட்டுகிறார். பிரம்மசிரசை கிள்ளியதால் பரமேஸ்வரனுக்கு ஏற்பட்ட சாபத்துக்கு அவர் மகாவிஷ்ணுவிடம் சாப விமோசனம் பெறுகிறார். அடுத்தாற்போல் திருவீழிமிழலையில் அந்த மகாவிஷ்ணு பரமசிவனுக்கு முன்னால் குறைந்தாற்போல் காணப்படுகிறார். அங்கே விஷ்ணு சிவனுக்கு பூஜை பண்ணுகிறார். ஒவ்வொரு கமலமாக சிவசஹசிரநாமம் சொல்லி அர்ச்சனை செய்கிறார். கடைசியில் ஒரு கமலம் குறைகிறது. உடனே புண்டரீகாட்சனான தாமரை கண்ணனான பெருமாள் தம் கண் ஒன்றையே பறித்து அர்ச்சனை செய்கிறார். ஈஸ்வரன் பிரசன்னமாகி அவருக்கு சக்கரம் வழங்குகிறார். இங்கே நேத்ரார்ப்பணேஸ்வரர் என்றே ஈஸ்வரனுக்கு பெயர். கண்டியூரில் பெருமாளுக்கு ஹரசாப விமோசனர் என்று பெயர். கண்டியூர் கதையை கேட்கிற போது பெருமாள் மகா பாபத்தையும் சாபத்தையும் போக்குகிற பரம கருணாமூர்த்தி என்ற பாவத்தின் சாரத்தை தான் நாம் கிரகிக்க வேண்டும். அப்படியே திருவீழிமிழலையை புராணத்தில் தன் கண்ணை கூட தயங்காமல் கொடுக்கிறது தான் பக்தி என்னும் சாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். எவரை விட எவர் உசத்தி அல்லது தாழ்த்தி என்று பார்ப்பதை முக்கியமாக நினைக்கக்கூடாது. முன்னெல்லாம் லாந்தர் விளக்குகள் தான் இருந்து வந்தன. அதில் நாலு பக்கம் கண்ணாடி போட்டதும் உண்டு. முப்பட்டை மாதிரி மூன்று பக்கம் கண்ணாடி போட்டது மாதிரியும் உண்டு. நாம் இந்த முப்பட்டை லாந்தரை பார்ப்போம். கண்ணாடிக்குள்ளே விளக்கேற்றி வைத்திருக்கும். அதன் ஒளி மூன்று பக்கத்தாலும் கண்ணாடி வழியாக வெளியே வரும். சில சமயங்களில் அலங்காரமாக இந்த கண்ணாடி ஒவ்வொன்றுக்கும் ஒரு வர்ணம் பூசியிருப்பார்கள். உள்ளே இருக்கிற ஒரே ஒளி அந்தந்த பக்கத்து கண்ணாடி வழியாக வருகிற போது அதன் அதன் வர்ணமாக தெரியும். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் என்ற மூன்று காரியங்களை ஒரே பரமாத்மா பண்ணுகிறது. ஒரே சைத்தன்யம் அறி ஒளிதான் மூன்றுக்கும் காரணம். அந்த சைத்தன்யம் முப்பட்டை லாந்தருக்குள் இருக்கிற விளக்கு மாதிரி. மூன்று பட்டையில் ஒன்றுக்கு சிவப்பு கலர் பூசியிருக்கிறது. அதுதான் சிருஷ்டி. ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பில் சுத்த வெளிச்சத்திலிருந்து சிவப்பை பிரித்தால் பாக்கி ஆறு கலர்களும் கூட பிரிந்துவிடும். ஒன்று பலவாக ஆகிற சிருஷ்டி இதுதான். அதனால்தான் சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மாவை சிவப்பு நிறமாக சொல்வது.
முப்பட்டை கண்ணாடியில் இன்னொன்று நீலம். சயின்ஸ் படி நிறமாலையின் கடைசியில் உள்ள வயலட் அதுதான். ஆரம்பம் சிவப்பு, இன்ஃப்ராரெட், முடிவு வயலட், அல்ட்ரா வயலட். சிருஷ்டிக்கப்பட்ட லோகத்தை எல்லாம் பரிபாலித்து கொண்டிருக்கும் போதே இந்த லோகம் என்பது தன்னில் தானே நிறைந்த பூர்ண சத்தியம் இல்லை, இது பரமாத்மாவின் வேஷம்தான், அவருடைய லீலைதான் என்று ஞானத்தினால் காட்டிக்கொண்டிருக்கிறவர் மகாவிஷ்ணு. அந்த ஞான அக்னியில் லோகமெல்லாம் கரியாகிறது. ஒரு வஸ்து அடியோடு நீற்று போய்விடாமல் அதன் ரூபத்தோடையே ஆனால் வர்ணத்தை இழந்து கரிக்கட்டையாக நிற்கிற நிலை இது. லோகம் என்று ஒன்று இருக்கவும் இருக்கிறது. ஆனால் அதன் தனி குணம் மாயை எரிந்து கரிந்து அதுவும் விஷ்ணுமயமே என்று தெரிகிறது. சர்வம் விஷ்ணுமயம், ஜகத் கரியான் நீலமேனியான என்றெல்லாம் விஷ்ணுவை சொல்கிறார்கள். நீலம், கருப்பு, வயலட் எல்லாம் கிட்டத்தட்ட இருக்கிற வர்ணங்கள். பரமாத்மா முத்தொழிலுக்காக ஒரு முப்பட்டை லாந்தர் மாதிரி இருக்கிற போது நீலப்பட்டை வழியாக உள்ளே இருக்கிற ஒளி வருகிற போது அதை விஷ்ணு என்கிறோம். முப்பட்டை லாந்தரில் மூன்றாவது பக்கம் கண்ணாடிக்கு கலர் பூசாமல் உள்ளபடியே விட்டிருக்கிறது. ஞானத்தில் எல்லாம் எரிகிற போது முதலில் கரிக்கட்டையாக ஆயிற்று. அந்த கரியையும் எரித்தால் எல்லாம் சாம்பலாகி விடுகிறது. ரூபம் என்பதே இல்லாமல் நீற்று பொடியாகி விடுகிறது. இப்போது நிறமும் மாறி கருப்பு அத்தனையும் வெள்ளை வெளையேறென்று ஆகிவிடுகிறது. வெளுப்பு சுத்த வெளிச்சத்திற்கு ரொம்ப கிட்டின வர்ணம். அந்த வெளிச்சத்திலிருந்து வந்த எல்லா கலர்களும், அதாவது பரமாத்மாவிடமிருந்து உண்டான சகல பிரபஞ்ச வியாபாரங்களும் அடியோடு அடிபட்டு நீற்று போய் அந்த பரமாத்மா மட்டுமே மிஞ்சி நிற்கிற நிலை இது. நிற்பது நீரு, எல்லாம் போனாலும் நிலைத்து நிற்கிற நிலை இது. மகாபஸ்மம் என்கிற பரமேஸ்வரன் அதுதான். சம்ஹாரம் என்ற பேரில் எல்லாவற்றையும் அழிக்கிற போது அது கொடூரமான காரியமாக தோன்றினாலும் அழிப்போடு நிற்காமல் ஆதாரமான சத்தியத்தில் சேர்க்கிற பரம காருண்யமான தொழிலைத்தான் சிவபெருமான் செய்கிறார். விஷ்ணு லீலையோடு சேர்த்து சேர்த்து ஞானத்தை தந்தபோது நானாதினுசான லோகம் என்பது ஒரு கரிக்கட்டை மாதிரி பார்வைக்கு தெரிந்தது. அதனால்தான் சர்வம் விஷ்ணுமயம் ஜகத் என்றது. இப்போது லீலையெல்லாம் முடிந்து சம்ஹாரம் என்ற பரம ஞான நிலை வருகிற போது சர்வமும் இல்லை, ஜகத்தும் இல்லை. அதனால்தான் சிவமயம் எட்டு மட்டும் சொல்கிறோம். ஒரே விளக்குத்தான் பிரம்ம சைத்தன்யம். அதுவே சிவப்பு பட்டை வழியாக தெரியும் போது பிரம்மா எனப்படுகிறது. நீலப்பட்டை வழியாக பார்க்கிற போது அதுவே விஷ்ணு. வர்ணம் பூசாத டிரான்ஸ்பரண்ட் வெளுப்பு கண்ணாடி மூலம் பார்த்தால் அதுவே சிவன்.
ஓருருவே மூவுருவாய் என்றுதான் நம் பெரியவர்கள் பாடி வைத்திருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட பிலாசபியைத்தான் சொல்ல வேண்டும், ஒரு சித்தாந்தத்தை தான் நிலைநாட்ட வேண்டும் என்ற எண்ணங்கள் இல்லாமல் திறந்த மனசோடு விசாலமான பார்வையோடு தங்களுக்கு தோன்றிய சத்தியங்களையே சொல்லிக்கொண்டு போன மகாகவிகள் எல்லோரும் ஒரே வஸ்துதான் மும்மூர்த்திகளாக முப்பது முக்கோடி தேவதைகளாக ஆகியிருக்கிறதென்று சொல்லியிருக்கிறார்கள். பாணன் சர்க்கஸ்திதி நாசஹேதவே, சர்க்கம் என்றால் சிருஷ்டி என்று ஒரே வஸ்துவை மூன்று தொழிலுக்காக மூன்றானதாக சொல்கிறான். காளிதாசனும் ஸ்பஷ்டமாக ஏக ஏவ மூர்த்திகி பிபிதே திருதாசா, ஒன்றுதான் பரமாத்மா, அது முத்தொழிலுக்காக மூன்றாக பிரிந்தது என்கிறான். பதினெண் புரா புராணங்கள் என்பனவற்றில் சைவமானவைதான் பிரமாணமுடையவை, வைஷ்ணவமானவைதான் பிரமாணமுடையவை என்று கட்சி கட்டினால் கட்சிதான் நிற்குமே ஒழிய சண்டைதான் மிஞ்சுமே தவிர தெளிவு உண்டாகாது, சாந்தி பிறக்காது. ஒரு சத், அதைத்தான் ஞானிகள் பல பேரில் சொல்கிறார்கள் என்ற வேத வாக்கியத்துக்கு அதிகமாக நமக்கு பிரமாணம் இல்லை. ஆகையால் சைவ வைஷ்ணவ பேதபாவங்கள் இல்லாமல் எல்லோரும் அன்போடு கூடி சகல தெய்வங்களையும் பற்றிய விருத்தாந்தங்களை சிரவணம் செய்து சிரேயஸை அடைய வேண்டும். திருவிசநல்லூர் ஐயாவாள் என்று ஒரு மகான் இருந்தார். ஸ்ரீதர வெங்கடேஸ்வரர் என்பது அவர் பெயர். ஆனால் அவர் இருந்த ஊரை மட்டும் சொல்லி பெயரை சொல்லாமல் திருவிசநல்லூர் ஐயாவாள் என்றே சகல ஜனங்களும் மரியாதையோடு குறிப்பிடுவார்கள். சுமார் முன்னூறு வருஷங்களுக்கு முன் இருந்தவர். பகவன் நாம போதேந்திராளின் மூத்த கான்டெம்பரரி. அதாவது போதேந்திராள் விசேஷமாக ராமநாமாவையும் கோவிந்த நாமாவையும் பிரச்சாரம் செய்து வந்தாள். அதே சமயத்தில் ஐயாவாள் சிவநாமாவின் மகிமையை பரப்பி வந்தார். இரண்டு பேருக்குமே சைவ வைஷ்ணவ பேதம் கிடையாது. அதனால் இருவருமே சேர்ந்து கூட திருவிசநல்லூரில் நாம சித்தாந்தத்தை பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்குள் பரஸ்பரம் அன்பும் மரியாதையும் இருந்தன. கலிகாலத்தில் கை கண்ட மருந்து எனப்படும் நாமத்தின் பிரபாவத்தை இரண்டு பேருமே நிலைநாட்டினார்கள். பஜனை சம்பிரதாயத்தில் இவர்களைத்தான் முக்கியமான ஆச்சாரியர்களாக ஸ்தோத்திரம் செய்துவிட்டு அப்புறம் மற்ற தெய்வபரமான நாமாவளிகள் சொல்வது வழக்கம். முதலில் போதேந்திராளை பற்றியும் அப்புறம் ஐயாவாளை பற்றியும் குருவந்தனம் சொல்லிவிட்டுதான் பஜனை செய்வார்கள். ஐயாவாள் ஒரு சிரார்த்த தினத்தன்று பஞ்சமனுக்கு போஜனம் பண்ணி வைத்தார் என்பதற்கு பிராயச்சித்தமாக அவர் கங்கா ஸ்நானம் செய்து வர வேண்டும் என்று நாட்டாண்மைக்காரர்கள் தீர்ப்பு பண்ண அவர் தம் வீட்டு கிணற்றிலேயே கங்கையை பொங்க வைத்தார் என்ற விஷயம் அநேகமாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இப்படி கங்கை வந்தது ஒரு கார்த்திகை அமாவாசையில். இப்போதும் அந்த புண்ணிய தினத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் திருவிசநல்லூர் அந்த கிணற்று ஜலத்தின் ஸ்நானம் செய்தால் கங்கா ஸ்நான பலன் கிடைக்கும் என்று நம்பி செய்து வருகிறார்கள்.
ஐயாவாள் சீதா கல்யாணத்துக்கு முன்னால் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சிவதனுசை ஒடித்த விஷயத்தை ஓர் இடத்தில் சொல்லியிருக்கிறார். அங்கே ஸ்வகர பிரதிபாடித ஸ்வச்சாப என்கிறார். அதாவது தன் கையாலேயே தன் வில்லை ஒடித்து கொண்டார் என்கிறார். சிவதனுஸ் ஏற்கனவே நாராயணனால் விரிசலாக்கப்பட்டது. அப்புறம் நாராயணன் ஸ்ரீராமனாக வந்து அதை நன்றாக ஒடித்தே போட்டுவிட்டார் என்பதாக இந்த தனுர்பங்க சமாச்சாரத்தை வைத்து ஈஸ்வரனை தாழ்த்தி பேசுவது நீண்ட காலமாக வந்த ஒரு வாதம். ஆனால் சமரசமாக பார்த்த ஐயாவாளுக்கோ சிவவிஷ்ணு பேதமே தெரியவில்லை. சிவனேதான் விஷ்ணு, விஷ்ணுவேதான் ராமன். ஆகையினால் ராமனும் சிவனும் ஒன்றுதான். சிவதனுஸ் என்றால் அதுவேதான் ராமதனுசும். தன் கையால் தன் வில்லையே முறித்து போட்டார். அவருடைய லீலைக்கு இதெல்லாம் வேண்டியிருக்கிறது என்று எழுதிவிட்டார். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.